அம்மா கிட்ட சொல்லிடுங்க, ரெண்டு வருஷம் ஆச்சு. என் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? என்னை என்னையும் பொண்ணையும் விட்டுட்டு போனாரு. வினோதினி ராஜேஷ்குமார்னு படிச்சாங்க இன்னைக்கு.
என்னைக்குமா?
இன்னைக்கு வேண்டுதல் கடிதத்துல படிச்சாங்க. ஆனா என் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு போய் ரெண்டு வருஷம் ஆச்சு சாமி.
சரி. சரிம்மா.
எங்க இருக்காரு என்ன இருக்காருன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு நாலரை மணிக்கு ஒரு விஷயம் எனக்கு நடந்துச்சு.
ம்.
என் பொண்ணுக்கு அட்மிஷன் ஒரு இடத்துல கிடைக்கவே இல்லை.
ம்.
திடீர்னு நான் போன் எல்லாம் பிளாக்ல போட்டு எதுவுமே தெரியல. நானே ஒரு இன்னொரு இன்னொருத்தவங்க நம்பரை வாங்கி போன் அடிச்சு இந்த மாதிரி பிள்ளைக்கு அட்மிஷன் கிடைக்கல, உங்களோடத வச்சுதான் கிடைக்கும்னு சொல்லி கேட்டேன். கேட்ட உடனே பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி அவர் எந்த ஊர்ல இருக்காருங்கிறத எனக்கு சத்தியமா இன்னைக்குதான் தெரிய வந்துச்சு.
சரிம்மா.
அம்மாக்கு ரொம்ப அம்மா கிட்ட சொல்லிடுவீங்க சாமி, ரொம்ப நன்றி.
ரொம்ப வருஷமா அவருக்கு தெரியாம இருந்து இன்னைக்கு.
தெரியாம ரெண்டு வருஷம் நாலரை மணிக்கு கரெக்டா நாலு ஐம்பத்தி ஆறுக்கு எனக்கு கரெக்டா தெரியுது. நாலு மணிக்கிட்ட நாலரைக்கு சத்தியமா ரெண்டு வருஷம் அவர் எங்க இருக்காரு எங்க இருக்காரு ஒவ்வொரு பேங்கா பாப்பேன்.
ம். ம்.
போய் என் வீட்டுக்காரர் இங்க இருக்காரா இந்த பேங்க்ல இருக்காரா பாப்பேன்.
ம்.
அவர் பேங்க்ல மேனேஜ் எங்க போனாரு யார்கிட்டயும் யாருமே எனக்கு சொல்லல.
ம்.
இன்னைக்கு ஒரு மூணு மணிக்கு திடீர்னு ஒரு ஸ்கூல்ல இருந்து சொல்றாங்க, உங்க பொண்ணுக்கு அட்மிஷனே இல்ல, அவங்க அப்பா பண்ணாதான் உண்டு அப்படிங்கிறாருங்க. அப்ப கேக்குறேன், எங்க இருக்கீங்க, உங்களாலதான் முடியுமா பிள்ளைக்கு அட்மிஷன் சொல்லி கேக்குறேன்.
ம்.
கேட்டோடனே அதுவும் பண்றேன்னு சொன்னாரு. மாட்டேன், எனக்கு பிள்ளையே வேணாம், இது வேண்டாம் இது வேண்டாம்னா பண்றேன்னு சொன்னாரு. அதே மாதிரி எந்த ஊர்ல இருக்காருங்கிறது சத்தியமா எனக்கு இன்னைக்குதான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காருங்கிறது கூட எனக்கு இப்பதான் சாமி தெரிய வந்துச்சு. ரெண்டு வருஷமா சத்தியமா எங்க இருக்காருன்னு கூட தெரியல.
சரிங்கம்மா, கவலைப்படாதீங்கம்மா. எல்லாம் அம்மாவை நம்புங்க, பார்த்துக்குருவாங்க.
உண்மையாவே நான் அம்மா தான் சொல்லுவேன் சாமி. முதல் தடவை நான் தான் பண்ணேன். சத்தியமா உண்மையா அம்மாவை நம்புறேன் நான். அம்மா கிட்ட ரொம்ப இது வேண்டுனேன், ரொம்ப இதை கேட்டு நான் சொல்லியிருந்தேன் சாமி. தயவு
சரிங்கம்மா, கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
ரொம்ப நன்றி.
சரிங்க.